بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوفوا بأهدي أوف بأهدكم وإياي فارهبون. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதர நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, நாங்கள் சென்ற வார வகுப்பினூடாக பனு இஸ்ராயீல்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல புத்திமதிகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றான் என்பதை நாங்கள் படித்தோம். சில வித்தியாசங்களையும் நாங்கள் குறிப்பாக பார்த்தோம். பனு இஸ்ராயீல்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யா பனி இஸ்ராயீல், யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய குழந்தைகளை பார்த்து அல்லாஹ் விழித்து சொல்லுகிறான், உஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும், உங்களுக்கு நான் அருக்குடையாக நிஅமத்தாக தந்திருக்கக்கூடிய என்னுடைய நிஅமத்துகளை நீங்கள் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், நினைவூட்டி பாருங்கள். அப்பொழுது நான் உங்களுடன் எவ்வளவு இரக்கமாக நடந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முதலாவதாக ஞாபகப்படுத்தினான். நாங்கள் சென்ற வாரம் கூட ஞாபகப்படுத்தினோம். இந்த இடத்தில் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். ரபத்த சுப்ஹானஹு வ தஆலா பனி இஸ்ராயீல பிதிக்ரின் நிஅமதி வஅஸ்கதஹு அன் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வதஆஹும் இலா திக்ரிஹி. பனு இஸ்ராயீலுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், உஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும், என்னுடைய நிஅமத்துகளையும் அருட்கொடைகளையும் நீங்கள் நினைவூட்டி பாருங்கள், நினைவூட்டி கொண்டே இருங்கள் என்று சொல்லிவிட்டு எங்களுக்கு சொல்லுகிறான், உஸ்குரூனி, நீங்கள் என்னை ஞாபகப்படுத்துங்கள், நீங்கள் என்னை திக்ரு செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துக்கு அல்லாஹுடைய அருட்கொடைகளை ஞாபகப்படுத்துவதை விடவும் முக்கியமாக சொல்லுகிறான், என்னை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், லியகூன நதுருல் உமமி மினன் நிஅமதி இலல் முன்ஐம். எல்லா உம்மத்துகளுக்கும் அல்லாஹ் சொன்னது, நான் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகளை நீங்கள் ஞாபகப்படுத்தி பார்ப்பதினூடாக என்னை உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். ஆனால் எங்களுக்கு சொல்லுகின்றான், ஹைர உம்மத், உம்மத்துக்களிலே சிறந்த உம்மத்தாகிய எங்களுக்கு சொல்லுகிறான், நீங்கள் என்னை ஞாபகப்படுத்துங்கள். வநதர இலா உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் முன்இமி இலன் நிஅமா.
நிஅமத்துகள் செய்த அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதினூடாக என்னென்ன நிஅமத்துகள் எல்லாம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி வித்தியாசப்படுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லியிருக்கிறான் என்ற கருத்தை நாங்கள் சென்ற வாரமும் படித்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்பொழுதுமே சதாவும் அல்லாஹுடைய திக்ரிலேயே வாழுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹுடைய சிந்தனை, அல்லாஹுடைய ஞாபகம், அல்லாஹுவை நினைவூட்டுதல், இதனூடாக மட்டும்தான் மனிதனுடைய ஆத்மா சாந்தி பெறும் என்று குர்ஆன் மிக தெளிவாக சொல்லிவிட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அமைதியை, அந்த மனநிறைவை, அந்த மன சந்தோஷத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பனு இஸ்ராயீலுக்கு ரெண்டாவது சொன்ன கட்டளை என்ன தெரியுமா? அவுஃபு பி அஹ்தி, என்னுடன் நீங்கள் செய்து கொண்ட வாக்குறுதி, உடன்படிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹுடன் செய்து கொண்ட வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள், என்னுடன் செய்து கொண்ட வாக்குகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பனு இஸ்ராயீலுக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றான். என்ன உடன்படிக்கை? நீங்கள் உடன்படிக்கைகளை நிறைவேற்றினால் நான் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய உடன்படிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன். இதைத்தான் சூரத்துல் ஃபாத்திஹாவில் சொல்லுகிறோம், உன்னையே வணங்கி வழிபடுகின்றோம், நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக. நாங்கள் செய்ய வேண்டியதை முதலாவது செய்தால்தான் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அவன் எவைகளை எல்லாம் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறானோ அவைகளை அவன் செய்வான். இதைத்தான் இஹ்ஃபதுல்லாஹ யஹ்ஃபதுக, அல்லாஹுடைய கட்டளைகளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பாதுகாத்துக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். நீ ஒரு அடி வந்தால் நான் 10 அடி வருவேன், நீ கொஞ்சம் தந்தால் நான் அதிகமாக தருவேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அப்படித்தான் சொல்லி இருக்கின்றான். நீ செய்ய வேண்டியதை ஒரு அடிமையாக இருந்து, என்னுடைய அடிமையாக இருந்து, என்னுடைய பெண்ணால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பாக இருந்து நான் என்ன சொல்லி இருக்கிறேனோ அதில் எவ்வளவு உன்னால் முடியுமோ அதை நீ செய், அதற்கு பிறகு மீதமுள்ளதை நான் பார்த்துக்கொள்கிறேன். அப்படித்தானே உலகத்தில் எல்லாமே. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், விவசாயம் நீங்க செய்றீங்களா நாங்க செய்கிறோமா? என்னை நான் விவசாயி என்று அறிமுகப்படுத்திக் கொள்கின்றேன். விவசாயம் நான் தான் செய்கிறேன், நான் தான் அதிபதி, நான் தான் சொந்தக்காரன் என்று சொல்லி எல்லாம் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் குர்ஆன் அல்லாஹ் கேட்கிறான், அஅன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், நீங்க செய்றீங்களா ஜிராஅத் விவசாயம் அல்லது நாங்க செய்கிறோமா? நீங்க என்ன செய்றீங்க? எங்கட பூமி உங்களுக்கு தந்திருக்கின்றோம், எங்கட தண்ணி தேவை என்றால் அதை நிறுத்தவும் முடியும். குல் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரன் ஃபமன் யஅதீக்கும் பிமாஇன் மஈன்.
சுப்ஹானல்லாஹ். அஅன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்ஸிலூன். தண்ணியை நீங்க இறக்குறீங்களா, நாங்க இறக்குறோமா? நாங்க நாடினா உலகத்தில் இருக்கக்கூடிய சமுத்திரம் பூமியை போல 2 மடங்கு பெரிய கொள்ளளவு கொண்ட சமுத்திரத்தை தண்ணியை உப்பு தண்ணியாக ஆக்கி வைத்தது போன்று மேலிருந்து கொட்டக்கூடிய தண்ணி உப்பாக இருந்தால் என்ன நடக்கும்? என்ன செய்யலாம்? சுப்ஹானல்லாஹ். தண்ணி தண்ணியாக இருந்தாலும் தண்ணி பாய்க்கப்படுகிறது ஒவ்வொரு மரத்துக்கும். ஆனால் எந்த ஒரு மரமும் ஒன்றை போல ஒன்றில்லை, எல்லாம் வித்தியாசம். யுஸ்கா பிமா இன் வாஹித், ஒரே வகையான தண்ணீர் எல்லா மரங்களுக்கும் ஊற்றப்படுகிறது, பாய்க்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொன்று ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. மாங்காய் இனிக்கிறது என்றால் பாவக்காய் கசக்கிறது. சுப்ஹானல்லாஹ். புளியங்க புளிக்குது என்றால் கொச்சிக்கா உரைக்குது. அல்லாஹ் சொல்லுகிறான், வனுஃபத்திலு பஅதஹா அலா பஅதின் ஃபில் உக்குல். ருசியில ரசனையில சிலரை காட்டிலும் சிலதை உயர்த்தி நல்லதாக்கி விருப்பமானதாக்கி வைத்திருக்கின்றோம். சிலருக்கு எப்படி உரப்பு விருப்பமோ அதே போல இன்னும் ஒரு சிலருக்கு புளி விருப்பம். சுப்ஹானல்லாஹ். இனிப்பு எப்படி எனக்கும் உங்களுக்கும் விருப்பமோ அதே போல ஒரு சிலருக்கு கசப்பு விருப்பம், பாவக்கா விருப்பம். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன் சொல்லுகிறான், நீங்கள் நான் சொன்னதை நீங்கள் செய்யும் பொழுது நான் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறேனோ அவைகளையெல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். அதே நேரத்தில் என்னுடன் செய்து கொண்ட வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றும் பொழுதும் நான் உங்களுக்கு மன்னிப்பும் தந்திருக்கின்றேன். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்ஆஹா. எவ்வளவு உங்களால் முடியுமோ, உங்களுடைய சக்திக்கு ஏற்ற அளவு, உங்களுடைய சக்திக்கு உட்பட்ட அளவு நீங்கள் இதை செய்து முடிக்க வேண்டும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, வாக்குகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது ஒரு எல்லா மார்க்கத்திலும், கிறிஸ்தவம், யூதம், இஸ்லாம் இவைகளில் மிக ஊண்டி சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான் வாக்குகள் நிறைவேற்றப்பட வேண்டும். இன்றைக்கு இருக்கிற பிரச்சனையே வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாதது. ஏன் நிறைவேற்றப்பட இல்லைண்டா? ரெண்டு காரணம். ஒன்று, சும்மா வாக்களிக்கிறது. இவைகளையெல்லாம் டெலிவரி பண்ண முடியாதோ, எதை நிறைவேற்ற முடியாதோ, நிறைவேற்ற முடியாதவைகளையெல்லாம் வாக்குறுதிகளாக அள்ளி கொட்டினால் யாருக்கு நிறைவேற்ற முடியும்? பொதுவாக அரசியல் பிரமுகர்கள் எப்பயுமே இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மாற்றுமதத்தை சார்ந்தவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள், சொல்லித்தான் ஆட்சிக்கு வருகிறார்கள் என்பதின் காரணமாக நாங்களும் அப்படித்தான் சொல்லி ஆட்சிக்கு வர வேண்டும் என்றிருந்தால் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில வித்தியாசங்கள் இருக்க முடியாது.
வித்தியாசங்கள் இருக்க முடியாது. ஒரு பண்பட்டவன் யார் தெரியுமா? அவர் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பண்பட்ட அரசியல்வாதி என்றால் எதை அவரால் நிறைவேற்ற முடியாதோ, எதை அவருடைய இந்த நாட்டில் எதை நிறைவேற்ற முடியாதோ அதை ஒருபோதும் அவர் வாக்குறுதியாக அளிக்க மாட்டார். எதை வாக்காக நிறைவேற்றினாரோ அதை நிச்சயமாக நிறைவேற்றக்கூடியவன் தான் முஃமின், இறை பக்தர், இறையச்சம் கொண்டவன். அதனால அவசரப்படவும் கூடாது வாக்களிப்பதற்கு. வாக்களித்து விட்டால் அதை நிறைவேற்றியும் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஒரு ஸ்ட்ரென்த், அந்த ஒரு தைரியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ரெண்டுக்கும் தைரியம் வேணும். வாக்களிக்காமல் இருப்பதற்கும் தைரியம் வேணும், வாக்களித்தால் அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கும் தைரியம் வேணும். அதுல மிக முக்கியமான விடயங்கள் குர்ஆன் கதைத்திருக்கிறது. இபாதாத்துகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் குர்ஆன் கொடுத்திருக்கிறதோ, தொழுகையை பற்றி, நோன்புக்கு, ஜகாத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அதே போல முக்கியத்துவம் பண்பாட்டுக்கும் கொடுத்திருக்கிறது. வணக்க வழிபாடுகளையும் பண்பாட்டையும் இணைத்து இணைத்து குர்ஆன் பேசியிருக்கிறது. கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். ஸலாத்தை சொல்லிவிட்டு வீணான கர்மங்கள் வேண்டாம். பொதுவாகவே ஜக்காத்தை, தொழுகைக்கு பிறகு ஜக்காத்தை தான் அல்லாஹ் பேசியிருப்பான். ஆனால் பண்பாட்டையும் இபாதாத்துகளையும் வணக்க வழிபாட்டையும் இணைத்து இணைத்து பேசுகிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வல்லதீன ஹும் ஃபி ஸலாத்திஹிம் காஷிஊன், தொழுகையில் உள்ளச்சம் இறையச்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு ஜக்காத்தை பற்றி சொல்லாம, நோம்பை பற்றி சொல்லாம வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். சுப்ஹானல்லாஹ். அடுத்தது வல்லதீனஹும் லிஸக்காத்தி ஃபாயிலூன், ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லிவிட்டு மானக்கேடான கர்மங்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வார்கள். வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். சுப்ஹானல்லாஹ். இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இபாதாத்தையும் பண்பாட்டையும் இணைத்து இணைத்து பேசுகிறான். பேசிக்கொண்டு வந்து சொல்லுகிறான், வல்லதீனஹும், அவர்கள் யார் தெரியுமா? லி அமானாத்திஹிம், அவர்களுடைய அமானிதங்களுடைய விடயத்தில், அமானிதங்களுடைய விடயத்திலும், வஅஹ்திஹிம், அவர்களுடைய வாக்குறுதிகளுடைய விடயத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பார்கள். ராஊன், ரொம்ப கவனமாக இருப்பார்கள். அமானிதம் என்றால் என்ன? இந்த இடத்துல கவனிக்க வேண்டும். அமானிதமாக நாங்கள் பொறுப்பேற்றிருக்கின்றோம். அமானிதம் தந்திருக்கிறாங்க கையில், வாக்களித்தோம். அந்த அமானிதத்தை எடுக்கும் பொழுது வாக்களித்தோம். உதாரணமாக வச்சுக் கொள்ளுங்கள், மனைவி ஒரு அமானிதம், குழந்தைகள் ஒரு அமானிதம். வாக்கு கொடுத்துத்தான் எடுத்தோம், சும்மா எடுக்கவும் இல்லை. வாக்கு கொடுத்துத்தான் எடுப்போம். கபில்து என்று சொன்னேன், கபில்து ஏற்றுக்கொண்டேன். மாமா சொன்னாரு, கார்டியன் சொன்னாரு, ஏண்ட மகளை நான் உங்களுக்கு திருமணம் முடித்து தந்துட்டேன்.
இது ஒரு வார்த்தை தான். ஆனால் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது நிக்காஹுடைய சபைகளில் போய் பார்த்தா விளங்கும், நிக்காஹுடைய திருமண சபைகளில், அக்துடைய சபைகளில் போய் பார்த்தா விளங்கும். அந்த வாப்பா மருமகண்ட கையை பிடித்து, என் மகளை நான் உங்களுக்கு ஹலால் மனைவியாக திருமணம் முடித்து தந்துட்டேன், தருகிறேன் என்று சொன்னது நேரத்தில் அவருடைய வதனம், அவருடைய முகம் என்ன செய்தி சொல்லுது, எப்படிப்பட்ட நிலையில் அவர் இருக்கிறாரு, அவருடைய மனதில் ஓடக்கூடிய ஊசலாட்டங்கள் எல்லாம் என்னென்னா, இதெல்லாம் ஒரு வாப்பவாக இருந்து பார்த்தா மட்டும்தான் விளங்கும். கண்ணே பொன்னே என்று சொல்லி பொத்தி பொத்தி வளர்த்து, தியாகங்கள் செய்து வளர்த்து, அர்ப்பணிப்புகள் செய்து வளர்த்து, ஒருவரை நம்பி கையில் கொடுக்கிறது அவர் நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருக்கணும். இது என் அமானிதம், உங்கள்கிட்ட ஒப்படைக்கின்றேன். நீங்கள் ஒரு வாக்கு தந்திருக்கிறீங்க, இந்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றணும். நான் சென்ற வாரம் ஜும்மாவில் கூட மிக தெளிவாக தெளிவுபடுத்தினேன். திருமண ஒப்பந்தங்கள் எப்படிப்பட்டது, திருமண ஒப்பந்தங்கள் எப்படிப்பட்டது, இன்று எப்படி இருக்கிறது, நாட்டில் இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ் எப்படி இருக்குது. மிக அன்பாக சொல்லுகின்றேன், வாக்குகள் நிறைவேற்றப்பட வேண்டும். இன்னல்லாஹ லா யுஹிப், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வாக்குகளை முறிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல்லாஹ் நேசிக்க மாட்டான். வாக்கு நிறைவேற்றப்பட வேண்டும். வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோமா? 100%. கபில்து நிக்காஹா சொன்னோம், சும்மா சொல்லல. நீங்க யாரும் நினைக்கக்கூடாது இந்த தலாக்குக்கு மனைவி சரியில்லை அப்படி என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு நீங்கள் டிவோர்ஸுக்கு போறீங்க தானே. நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. ஏன் தெரியுமா காரணம்? நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி. நீங்கள் அப்படி ஏண்ட மனைவி நான் நினைத்தது போல இல்லை, அல்லது அவட கேரக்டர் சரியில்லை, அல்லது அவ மோசம், அவட பரம்பரை சரியில்லை, அவட குணம் சரியில்லை என்று நீங்கள் சொல்லக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் மார்க்கம் என்ன சொல்லியிருக்குது? மார்க்கம் விசாரிக்க சொல்லியிருக்குது, பார்க்க சொல்லியிருக்குது, கீபத்து பேச சொல்லியிருக்குது. புறம் பேசு, தேடிப்பாரு, துருவி துருவி ஆராய், நாலு பேர்கிட்ட கேட்டுப்பாரு, இஸ்திகாரா செஞ்சுப்பாரு, நாலு பேர்கிட்ட ஆலோசனை கேளு.
ஏன்? நீங்க வாக்கு நிறைவேற்ற வேண்டும், கொடுத்த வாக்கு மீறக்கூடாது. இது ஒன்றுமே நடக்க இல்லை. எங்கேயோ பஸ்ஸில் கண்டோம், நிக்காக செஞ்சு கொண்டோம். ரோட்டில் கண்டோம், நிக்காக செஞ்சு கொண்டோம். வாப்பவை பார்த்து மகளை முடித்தோம். நானவை கண்டு என் கூட்டாளி அதை நினைச்சி அவனை போல அவனோட தங்கச்சியும் இருப்பான்னு கல்யாணம் முடித்தோம். அப்படி அல்ல, அப்படி அல்ல. மிக அன்பாக சொல்லுகின்றேன், அல் இல்மு கபுல் அல் அமல். இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய புகாரி ஷரீஃப்ல கிதாபுல் இல்ம்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு அமலை செய்வதற்கு முன்னால் அந்த அமல் சார்ந்த அறிவு கட்டாயம். ஒரு அமலை செய்வதற்கு முன்னால அந்த அறிவு, அந்த அமல் சார்ந்த அறிவு கட்டாயம். திருமணம் என்பது ஒரு சுன்னத், ஒரு இபாதத். மனித குல ஆரம்பத்திலிருந்தே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு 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 செயல்பாடு தான் நிக்காஹ் என்பது. இந்த திருமணத்தையும் படியுங்கள். திருமணம் கட்டாயம், திருமணத்தை பற்றி கட்டாயம் படிக்க வேண்டும். மனைவி எப்படி இருக்க வேண்டும், கணவன் எப்படி இருக்க வேண்டும், எந்த குடும்பத்தில் நிக்காஹ் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுங்கள். யாரைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமுடிக்க இல்லை, எல்லா வகையான பெண்களையும் முடித்திருக்கிறாங்க, எல்லா வகையான பெண்களுடனும் வாழ்ந்திருக்கிறாங்க. வயதில் குறைந்தவர்கள், வயதில் கூடியவர்கள், கணவன் மௌத்தானவர்கள், கணவன் மௌத்தான பெண், கணவன் விவாகரத்து செய்த பெண். சுப்ஹானல்லாஹ். எங்களுக்கு மத்தியில் உயர்ந்த குடும்பம், தாழ்ந்த குடும்பம் என்று சொல்லி வம்சாவளிகளை நாங்கள் பிரித்து வைத்திருக்கலாம். அப்படிப்பட்ட கலாச்சாரம் அங்கு இருந்தது ஜாஹிலியா காலத்தில். அதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அடிமை பெண்களை உரிமையிட்டு நிக்காஹ் செய்து கொண்டார்கள். தன்னுடைய வளர்ப்பு மகன் என்று சொல்லி ஒரு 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 சமூகத்தில் ஒரு பிரச்சனை இருந்தது. வளர்ப்பு மகனை சொந்த மகனாக பார்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகனால் விவாகரத்து செய்யப்பட்ட அவருடைய மனைவியை திருமணம் செய்து அந்த சட்டத்தையே உடைத்து விட்டார்கள். குர்ஆன் பேசக்கூடிய கதைகள், குர்ஆன் பேசக்கூடிய உண்மைகள் இவைகள் எல்லாம். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, பள்ளி வாயில்களுடைய நிர்வாகிகளுக்கு சொல்லுகின்றேன், நிக்காகுகளை ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ரெஜிஸ்டார்ஸுக்கு சொல்லுகின்றேன், காசிமாருக்கு சொல்லுகின்றேன், ஊரில் இருக்கக்கூடிய உலமாக்களுக்கு சொல்லுகின்றேன். மிக முக்கியமான கடமைகளில் ஒரு கடமை தான் இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணுவது. திருமணத்துக்கு முன்னால் திருமணம் சார்ந்த பொறுப்புகள் சார்ந்த, உரிமைகள் சார்ந்த, கடமைகள் சார்ந்த அறிவு சமூகமயப்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு எங்களுடைய சமூகம் எப்படி தெரியுமா இருக்குது? பரீட்சைகளில் எல்லாம் சித்தி அடைந்து விட்டார்கள், தொழில சித்தி அடைந்து விட்டார்கள், நினைத்த தொழில் கிடைத்து விட்டது, வருமானம் கிடைத்து எதிர்பார்த்ததை விடவும் கூட கிடைக்குது. மாஷா அல்லாஹ். ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம், வீட்டிலிருந்து கொண்டே வேலை செஞ்சு கொண்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களாம். சம்பாத்தியம் சரி, கரியர்ல வெற்றி, எக்ஸாம்ல பாஸ், எல்லாம் சரி, ஆனால் வாழ்க்கையில தோல்வி. விவாகரத்து பெற்ற பெண், வாழத் தெரியாத கணவன், குடும்பத்தால் குழந்தை. நான் எப்பயுமே சொல்லுவேன், பெற்றோர்களே, குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய புத்திமதி வேற, பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய புத்திமதி என்ன தெரியுமா? என்னுடைய குழந்தைகள் என்னையும் என்னுடைய கணவனையும், என்னுடைய குழந்தைகள் என்னையும் என்னுடைய மனைவியையும் ஒதுக்கி வைத்து விட்டு ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் போட்டுவிட்டு, முதியோர் இல்லத்தில் நீங்கள் இருந்து கொங்கோ என்று எங்களை அட்மிட் பண்ணிவிட்டு வருவதாக இருந்தால் இது யாருடைய தவறு? வளர்த்தவனுடைய தவறா, வளர்க்கப்பட்டவனுடைய தவறா? குழந்தைகளும் பெற்றோரும் யோசிக்க வேண்டும். எங்களுடைய குழந்தைகள் இப்படி எங்களை நடத்தாட்டுகிறார்கள் என்றால் இதற்கு காரணம் யாரு? இதற்கு காரணம் யாரு? குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய வைகள் சரியாக கொடுக்கப்படாதின் காரணமாக கமா ததீனு துதானு, கமா ததீனு துதானு. நான் குழந்தைகளுக்கு சொல்லுகிறேன் ஒரு விடயத்தை. நாங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் பெற்றோர்கள், மறந்து விடாதீர்கள். நாங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் எங்களுடைய பெற்றோர்களுக்கு, எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் பெற்றோர்கள், மறந்துவிட வேண்டாம். எப்படி இவர்களை நாங்கள் நடத்தாட்டுகின்றோமோ அதே போலத்தான் அவர்கள் எங்களை நடத்தாட்டுவார்கள். இதுதான் வாழ்க்கை. ஹிஸ்டரி திருப்பி வேலை செய்யும். பாப்ப உமக்கு செய்ததை எங்களுடைய குழந்தைகள் எங்களுக்கு செய்வார்கள். நான் எப்பயுமே சொல்லுவேன், எதிர்மறையாக துவா கேட்க முடியாது. உண்மைக்கு முரணாக துவா கேட்க வேண்டும், நேர்மறையாகத்தான் துவா கேட்க வேண்டும். உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள், அப்பல் மரத்தை நாட்டி வைத்து விட்டு, அப்பல் மரம் நாட்டிக்கிறது, அப்பல் மரம் மாஷா அல்லாஹ், அல்லாட்ட வந்து துவா கேட்கிறோம், காபத்துல்லாவுக்கு போய் துவா கேட்கிறோம், ஹஜ்ருல் அஸ்வத் கல்ல முத்தமிட்டு துவா கேட்கிறோம். என்ன துவா கேட்கிறோம்? யா அல்லாஹ், அப்பல் மரம் நாட்டிக்கிறேன், மாங்கவத்தான்னு கேட்கிறோம் துவா. இந்த துவாவுக்கு என்ன சொல்லுவாங்க பதில்? ஒட்டகத்தை கட்டி வைத்து விட்டு தானே அல்லாடத்தில் தவக்கல் வைக்க வேண்டும். மரத்தை நாட்டி வைத்து விட்டு எந்த மரத்தை நாட்டினேனோ அந்த மரத்தில் அந்த காய் நல்லா கிடைக்கணும் தானே துவா கேட்க வேண்டும்.
நாட்டினது அப்பல் மரம், கேட்கறது மாங்காய். இதே மாதிரி தான் சில மக்களுடைய துஆ. தந்த தாய்க்கும் தந்தைக்கும் அவர்கள் கண்குளிர்ச்சியாக இல்லை. உம்மக்கும் வாப்பக்கும் அவரை நினைச்சா எரிச்சல் வருகுது. உம்மக்கும் வாப்பக்கும் நினைச்சா, பிள்ளைய நினைச்சா என்ன செய்யுது, கோபம் வருகுது. இந்த பிள்ளைகளையா நாங்க பெத்தெடுத்தோம், நாங்க என்ன யாருக்கு செஞ்ச அநியாயம் என்று யார் நினைக்கிறாங்க? உம்ம வாப்ப நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகன் அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாரு, யா அல்லாஹ் என்ற குழந்தைகளை கண்குளிர்ச்சியாக்கித்தான்னு சொல்லி. நடக்குமா? சாத்தியப்படுமா? அப்பல் மரத்தை நாட்டி விட்டு தேங்காய் மரத்தை கேட்கலுமா? மாங்காய் கேட்கலுமா? அப்படிப்பட்ட துஆ செய்ய வானம். அப்படிப்பட்ட துஆ இல்லை. பெற்றோர்களுக்கு நலவு செய்தால் அதே துஆ தான். பெற்றோர்களுடைய துஆவே துஆவாக மாறிவிடும். அவர்களுடைய மன நிறைவு துஆவாக மாறிவிடும். அவர்களுடைய புன்னகை துஆவாக மாறிவிடும். சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு இருக்கிற செய்தி, வாக்குகளை நிறைவேற்றுங்கள். நான் ஒரு பகுதியை மட்டும்தான் சொன்னேன். தொழில் துறவுகள்ல, வியாபாரங்கள்ல, கடைகள்ல, கூலிக்கெடுத்த ப்ராப்பர்ட்டிஸ்ல எல்லாத்திலும் அக்குதுகள் இருக்கிறது, அகதுகள் இருக்கிறது, உடன்படிக்கைகள் இருக்கிறது, வாக்குறுதிகள் கொடுத்திருக்கின்றோம். வாக்குறுதி கொடுத்த வாக்கு நிறைவேற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு செக் தாளும் வாக்குறுதிகள். மறந்துட வேண்டாம், மறந்துவிட வேண்டாம். டேட்டை போட்டு சைனை பண்ணி கொடுக்கிறோம் வாக்குறுதிகள். வாக்கை நிறைவேற்ற வேண்டும். கடன் வாக்குறுதி, கடன் ஒரு வாக்கு. இத்தனாம் தேதி தருவேன் என்று வாக்கெடுத்து கொடுத்து அது வாக்கு, அது கொடுக்க வேண்டும். அவர்கிட்ட மிச்சம் இருக்குது, அவர்கிட்ட கோடி இருக்குது, அவர்கிட்ட பில்லியன்ஸ் இருக்குது, அது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் எடுத்த சதத்தை திருப்பி கொடுக்கத்தான் வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பனு இஸ்ராயலுக்கு சொன்ன ரெண்டாவது புத்தி என்ன தெரியுமா? வஅஃபூ பி அஹ்தி, என்னுடன் செய்து கொண்ட உடன்படிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இந்த வஅஃபூ பி அஹ்தி என்ற வார்த்தைக்கு நான் ஆரம்பத்திலும் சொல்லியிருக்கிறேன், குர்ஆன் சில இடங்களில் தஃசீருல் குர்ஆனி பில் குர்ஆன், குர்ஆனுக்கு குர்ஆனே தஃசீர் செய்யும். ஆரம்பத்தில் சொன்னேன், ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி, அல்லாஹ்விடமிருந்து ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சில வார்த்தைகள், சில கலிமாக்களை எடுத்துக்கொண்டார்கள். அந்த கலிமாக்கள் என்ன என்பதை சூரத்துல் அராஃபில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வகாலா ரப்பனா லலன்னா அன்ஃபுஸனா அல்லாஹ் தஃசீர் செய்திருக்கின்றான். அதே மாதிரி தான் சூரத்துல் அராஃபில் அல்லாஹ் அதாவது சூரத்துல் மாஇதாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா 12வது திருவசனத்தில் வைது அஹத்னா மீசாக பனி இஸ்ராயீல் வபஅஸ்னா மின்ஹும் 12 நகீபா என்று சொல்லி பனு இஸ்ராயீல்களுடன் அல்லாஹ் செய்து கொண்ட உடன்படிக்கை, அக்து நாமா, அஹது என்ன என்பதை அங்கே அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கின்றான். வரக்கூடிய வாரங்களில் இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக படிப்போம். மிக அன்பாக சொல்லுகின்றேன் அனைவருக்கும், பள்ளி நிர்வாகிகளுக்கு குறிப்பாக, ஏனென்றால் பள்ளி வாயில்கள் ஊடாகத்தான் சமூகத்துக்கு போய் சேர வேண்டிய செய்திகள் போய் சேர வேண்டும். எனவே பள்ளி வாயில்கள் கட்டப்படுவதை விட முக்கியமாக பள்ளி வாயிலினூடாக சமூகங்கள் கட்டப்பட வேண்டும். சமூகத்துக்கு தேவையான விழிப்புணர்வுகள் செய்யப்பட வேண்டும். சமூகத்துக்கு தேவையான அறிவூட்டல் நிகழ்வுகள் நடைபெற வேண்டும். அதற்கு ஒரு தளமாக பள்ளிகளை பாவித்து நல்ல குடும்பங்களை கட்டி எழுப்புவதற்கு ஒவ்வொரு நிர்வாகியும் முயற்சி செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் வேண்டுகோளுடன் விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.